முக்கியமாக இந்த சபரிமலை விரதம், பிரம்மச்சாரி விரதம் என்பது ரொம்ப டிசிப்ளினான ஒரு செயல் சாமி. எங்கள் மெயின் குருசாமி காலம் சென்ற சாமசிவம் சாமி அவர்கிட்டேருந்து வந்தவங்க தான் நாங்களா. இப்போது அவருக்கு அடுத்து நம்ம சுப்பிரமணியம் குருசாமி இதை வந்து அதே மாதிரி டிசிப்ளினை இங்கே சாமிமார்கள் ஃபாலோ பண்ணோன்னு அவர் கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த சாஸ்திரமாக கண்டிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணுன்றப்ப இப்போ இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக மாறிக்கிட்டு வருது. எல்லாம் ஐயப்பா தானே பார்த்துக்குவாரு, ஐயப்பா தானே மாற்றிக்க, ரொம்ப விஷயம் மாறிக்கிட்டு வருது. ஆனால் அந்த சில விஷயம் சாமிமார்கள் கொஞ்சம் அப்யூஸ் பண்ணி தவறாக பயன்படுத்துகிறாங்க சாமி. இது வந்து ஆக்சுவலி நம்ம சாம்பசிவம் சாமி ஒரு 7 வருஷம் முன்னுக்கு நான் அவர்கிட்ட தான் இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு 15வது வருஷம் பயணம். அவர் ஒன்று சொல்லி சொன்னார் சாமி, அது இப்போ நடக்குது. என்னன்னா, அப்போ எனக்கு 15, 16, 17, 18 நான் அவர் கூட இருப்பேன் சாமி. அப்போ அவர் சொன்னார், முத்துசாமி நீங்கள் அடுத்தது குருசாமி உங்கள் வயசெல்லாம் சரியாக வந்தோன்னே அதை ஏற்று போவீங்க அந்த பாதையில். அப்போ வரும் காலகட்டத்தில் சாமிமார்கள் ஒரு பெரிய கேள்விக்குறியோடு வந்து நிற்பாங்க. அதை வந்து நீங்களா கரெக்டாக ஆன்சர் பண்ணதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும் சொல்லி எங்களை உட்கார வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணார் சாமி. அதை நான் இப்போ ஷேர் பண்ணேன். இது வரைக்கும் நான் ஷேர் பண்ணலை, நிறையா சாமிக்கு வந்திருக்கீங்க. அவர் என்ன சொன்னார்னா, இந்த சாஸ்திரமாக எழுதப்பட்டதை வந்து சாமிமார்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். As simple as ஒரு எக்ஸாம்பிள் சாமி, மாலை அணிந்த சாமிமார்கள் ஸ்லீப்பர் போடக்கூடாது, அதுதான் சாஸ்திரம். ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தோமா, நம்ம நாட்டில் ஆஃபீஸ் போகிறவங்க கண்டிப்பாக ஸ்லீப்பர் ஷூ போடாமல் ஆஃபீஸ்
மலேசியா மக்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீதிவ்யா பேசுகிறேன். சாமி மேடைக்கு பாப்புலரான AA classic ஹோமோட third branch inauguration 7 December Ipoh little இந்தியாவில் கிராண்டாக நடக்க போகுது. அதுக்கு நான் வரேன், நீங்களும் வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம்.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்?
போக முடியாது, ஏன்னா அது கோட் ஆஃப் கண்டாக்ட் இருக்கு. ஸோ சாமிமார்கள் இந்த குழப்பத்தில் வந்து நிற்பாங்க, கேள்விக்குறி, எது சரி எது சரி இல்லை, எதை செஞ்சா போதுமானது சுவாமி ஐயப்பனுக்கு, இந்த கேள்விக்குறி சாமிமார்களுக்கு இருக்கும். அப்ப சரியா ஒரு குருசாமி வழிகாட்டினா தான் அவங்க வந்து சரியா நடந்துக்குவாங்க. அப்ப நீங்கெல்லாம் கரெக்டா அதை சொல்லணும்னு. ஆகையால் இப்போ இடையில பார்த்துருப்பீங்க, டிசிப்ளின்றது ஒரு இஷ்யூ வந்து நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து சாமிமார்கள் கையில் எடுக்கக்கூடாது. குருசாமிமார்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த கைட் பண்ண முடியும். ஏன்னா ஏன் குருசாமி அதை செய்யணும்னா அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு சாமி, அது சரியா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குருசாமி ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷன் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒரு சாமி சொல்லுவார், சாமி மாலை போட்டிருக்கேன், விரதம் இருக்கேன், மலைக்கு போகணும், ஆனால் எங்கள் ஆஃபீஸில் நான் சேல்ஸ்மேனாக வேலை செய்கிறனால ஷேவ் பண்ணணும்னு. மாலை போட்டால் ஷேவ் பண்ணலாமா சாமி? கூடாது. அப்போ குருசாமி அவர் குருசாமிகிட்ட பேசுகிறப்ப அவர் கரெக்டாக அதுக்கு வந்து ஆலோசனை கொடுப்பாரு. செய்யலாம் சாமி, அவரோட வேலை செய்யும் தொழிலே தெய்வம், அதுதான் மொதல் தெய்வம். அவரோட வேலை அது மஸ்ட் do அப்படின்னுச்சுன்னா சாமி தாராளமாக அதை செய்யலாம். ஆனால் அவர் செய்கிறாருன்னு சொல்லிட்டு நான் செய்யக்கூடாது, நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவங்க செய்யக்கூடாது. அதுக்கு யார் ஒரு மாற்றங்கள் நீங்கள் செய்யும் போது மின்னுக்கு தயவு செய்து குருசாமிகளை கேட்டு அதுபடி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம். நம்ம ஆலயத்தில் 27ஆம் தேதி டிசம்பர் மண்டல பூஜை ரொம்ப சிறப்பாக சாமிமார்கள் 41 நாள் விரதம் இருந்து திருவிழா போல கொண்டாட எல்லா
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு 24 டைப்ஸ் ஆஃப் ட்ரிங்க்ஸ் இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க 016-2569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.